அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ வந்து இன்றைக்கி வந்து இந்த வீடியோவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அதாவது நம்ம driving license இருக்கு இல்லையா, சவுதியில் driving license இருக்குது. நம்ம அதை வந்து நம்ம செய்யணும்னா நம்ம வந்து ரினியூல் பண்ணுவோம். ரினியூல் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா உடனே நமக்கு வந்து தரமாட்டாங்க. அது கஃபீலை கூப்பிட்டு போனால் ஓனரை கூப்பிட்டு போயாச்சுன்னா உடனே வாங்கிடலாம் பார்த்துவாங்க. ரினியூல் பண்ண உடனே போய் வாங்கிடலாம், உள்ள போய் வாங்கிடலாம். கஃபீல் வரல அப்படின்னா நம்ம வந்து அப்பாயின்மெண்ட் போட்டு தான் போய் வாங்குற மாதிரி இருக்கும். அந்த அப்பாயின்மெண்ட் போட்டு இப்போ எப்படி போய் வாங்குறது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் போய் பார்க்க போகிறோம். ஓகே, நம்ம அதை எப்படி வாங்கலாம்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம ஏற்கனவே அது அப்பாயின்மெண்ட்லாம் போட்டாச்சு. போட்டுட்டு இப்போ வந்து இன்றைக்கி டேட் நமக்கு இதை நம்ம போய் வாங்குறக்காண்டி இப்போ தக்கசூசி டிரைவிங் ஸ்கூலுக்கு போகிறோம். இப்போ நம்ம அங்கே போயிட்டு உங்களுக்கு நான் அந்த டிரைவிங் ஸ்கூலில் காமிக்கிறேன். அங்கே போயிட்டு அதுக்கு முன்னாடி நம்ம வந்து அப்பாயின்மெண்ட் போடணும். சரியா? அந்த அப்பாயின்மெண்ட் எப்படி போடுறது அப்படிங்கிற பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, நம்ம போய் ஃபஸ்ட்டு போய் வாங்கிட்டு வர்றது நம்ம காமிக்கிறேன். காமிச்சிட்டு அதுக்கப்புறம் அதோட அந்த அது ஆன்லைனில் எப்படி அப்பாயின்மெண்ட் போடுறது அப்படிங்கிறதை நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ நம்ம கிளம்புறோம். கிளம்பிட்டு போய் இப்போ அதை வாங்கிட்டு வருவோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து வந்தாச்சு தக்கசூசி அந்த டிரைவிங் ஸ்கூலுக்கு. இந்த இருக்குது பார்த்தீங்களா, இது உள்ளே தான் இருக்குது டிரைவிங் ஸ்கூலு. சரியா? இந்த ஆஃபீஸ்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஆஃபீஸில் தான் நம்ம வந்தோம்னா இங்கேயே நம்ம driving license அந்த ரினியூல் பண்ணுறதுக்கு வைக்கிறதுக்கு எல்லாமே இவங்க எல்லாமே இவங்களே ரெடி பண்ணி தந்துடுவாங்க இங்கே உள்ளவங்களே. சரியா? அந்த வாசல்லே இருக்குது. நம்ம இப்போ இது உள்ளே போகணும். சரியா? அது உள்ளே போயிட்டு அப்பாயின்மெண்ட்டை காமிச்சோம்னா, நம்ம ஆன்லைனில் அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதை காமிச்சோம்னா உள்ளே விட்ருவாங்க. நம்ம அப்படியே உள்ளே போயிட்டு வாங்கிட்டு வர வேண்டியதான். நான் உள்ளே போயிட்டு என்னென்னு நான் அப்டேட் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா இது உள்ளே பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய மஸ்ஜித் இருக்குது பார்த்தீங்களா? ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பில்டிங் தான். நம்ம இது உள்ளே போவோம். இது உள்ளே போயிட்டு நம்ம அந்த அப்பாயின்மெண்ட்டை காமிச்சிட்டு, ஏன்னா ஏற்கனவே செக்யூரிட்டி அப்பாயின்மெண்ட் காமிச்சிட்டு தான் உள்ளே வரணும். ஏன்னா இதை போயிட்டு நம்ம இப்போ இங்கேயும் அப்பாயின்மெண்ட் அந்த இது அப்பாயின்மெண்ட்டை காமிச்சு லைசன்ஸ் வாங்கிட்டு வரோம். ஓகே,
நம்ம பில்டிங்குள்ளே வந்தாச்சு. இது பார்த்திங்கன்னா வெயிட்டிங் ஏரியா. இந்த ஏரியாவில் தான் நம்ம இருந்து வாங்கிட்டு போகணும். நம்மளுக்கு வந்து மொதல் நம்ம 8 மணிக்கு முதல்ல வந்ததுனால பார்த்திங்கன்னா கூட்டம் இல்லை. இன்னும் கொஞ்ச நேரத்தில் கூட்டம் ஏறிடும். இப்போ நம்ம லைசன்ஸ் தான் பிரிண்ட் ஆகிட்டு இருக்கு.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வாங்கிட்டோம். வெளியே போயிட்டு நம்ம அதுக்கப்புறம் பேசுவோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம லைசன்ஸ் அல்ஹம்துலில்லாஹ் வாங்கிட்டோம். வாங்கிட்டு இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அப்படி நம்ம வெளியே வந்தாச்சு. இப்போ நம்ம அந்த ட்ரெயின் ஸ்கூலில் நம்ம நிற்கிறோம். ஓகே இன்ஷால்லா இப்போ நம்ம அப்படி நேராக இப்போ எங்கே போகலாம் அப்படின்னு சொன்னால் நேராக வீட்டுக்கு தான் போகலாம். வீட்டுக்கு போயிட்டு நான் உங்களுக்கு அந்த ஆன்லைனில் எப்படி புக் பண்ணுறது வைக்கிறது எல்லாமே நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ்,
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து க்ரோம் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணியிருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா அப்சர்னு சொல்லி சர்ச் பண்ணி அது உள்ளே வந்திருக்கோம். இப்போ நம்ம லாகின் பண்ணணும். லாகின் பண்ணுறது பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து நம்ம இக்காமா ஐடி பாஸ்வேர்டை போட்டு ஓப்பன் பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் இதோட யூசர் நேம், அதாவது அப்சரோட யூசர் நேமும் பாஸ்வேர்டும் போட்டு ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணோன்னா இது வந்து இப்போ எதுக்காக நம்ம இப்போ இது உள்ளே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது நம்ம வந்து லைசன்ஸை வந்து ரினியூல் பண்ணிடுவோம் பார்த்துவாங்க. அது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அப்சர்லலாம் ஏறிடும். ஆனால் கையில் வந்து லைசன்ஸ் கொடுக்க மாட்டாங்க. சரியா? கையில் லைசன்ஸ் வேணும் அப்படின்னு சொன்னால் நம்ம இக்கமாவை காமிச்சு தான் போய் வாங்கணும். அப்படி இல்லை அப்படின்னா ஓனர் இருந்தாங்கன்னா ஓனரை கூப்பிட்டு போனால் உடனே இக்கமா காமிச்சு வாங்கிட்டு வந்துடலாம். ஓனர் வரல அப்படிங்கும்போது நம்ம அப்பாயின்மெண்ட் போட்டு போகணும். அந்த அப்பாயின்மெண்ட் எப்படி போடுறது, சரியா, நம்ம லைசன்ஸ் வாங்குறதுக்கு எப்படி அப்பாயின்மெண்ட் போடுறதுன்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்ப்போம்.
இப்போ என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து இப்போ அதாவது அப்சரோட
யூசர் நேமு பாஸ்வேர்டு இதில் போடணும். ஓகே, போட்டுட்டு பார்த்தீங்கன்னா நம்ம லாகின் சொல்லி கொடுக்கணும். இப்போ நம்ம இப்போ அந்த பாஸ்வேர்டு எப்போ நம்ம போடணும் இந்த இடத்துல அப்போ நம்ம போட்டுக்கிடுவோம். போட்டுக்கிட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ லாகின் கொடுத்தோன்னே பார்த்தீங்கன்னா நம்ம ஃபோனுக்கு, அதாவது அப்சர் லிங்க் ஆகிருக்கு இல்லையா ஃபோனு, அந்த ஃபோனுக்கு வந்து ஓடிபி வரும். ஓகே, அந்த ஓடிபி எடுத்து நம்ம வந்து இதில் போடணும். இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே போய் பார்ப்போம். மெசேஜில் வந்திருக்கு பார்த்தீங்களா, இந்த வந்திருக்கு பாருங்கள், வந்திருக்கு. நம்ம இதை என்ன செய்யணும்னா இதை எடுத்துகிட்டு வந்து நம்ம இதில் போடணும். இதில் போட்டு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஓப்பன் பண்ணணும். இதில் போட்டு விடுவோம். போட்டாச்சு. இப்போ ஓப்பன் ஆயிடுச்சு. ஓப்பன் ஆயிடுச்சுன்னு சொன்னால் இப்போ வந்து
இந்த மாதிரி ஓப்பன் ஆனதுக்கப்புறம் இந்த இருக்கு பாருங்கள் அப்பாயின்மெண்ட்டு, இந்த இருக்கா, அந்த அப்பாயின்மெண்ட்டுக்குள்ளே போகணும். போன உடனே இந்த டிராஃபிக்னு இருக்கு பாருங்கள், அந்த டிராஃபிக்குள்ளே போகணும். ஓகே, டிராஃபிக்குள்ளே போனதுக்கப்புறம் இந்த ப்ராசஸ் நீ ப்ரொசைடு டு சர்வீஸ்ன்னு இருக்குல்ல, இதை கிளிக் பண்ணுங்கள். இதை கிளிக் பண்ணால் இந்த மாதிரி வரும். இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் இந்த புக் நியூ அப்பாயின்மெண்ட் இருக்கு பாருங்கள், இதை கிளிக் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இந்த இப்படி இந்த இதில் வந்து எதுக்காக நம்ம உள்ளே போகிறோம் அப்படிங்கிறத காமிச்சிருக்கோம். இன்னும் இதில் நிறைய இருக்கும், இங்கிலீஷில் இருக்கும். நல்லா கரெக்டாக படிச்சவங்க படித்து பார்த்துட்டு செய்யுங்க. உங்களுக்கு எதுக்கு தேவையோ அதுக்கு நீங்கள் டிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்மளுக்கு வந்து நம்ம உள்ளே போய் வாங்க போகிறோம் அப்படியா, அதாவது புது நம்மளோட லைசன்ஸ் வந்து ரெடியாக இருக்குது, அதை நம்ம வாங்கணும். அதுக்கு வந்து என்ன செய்யணும்னா பிரிண்ட் ஏ டிரைவர் லைசன்ஸ் இருக்கு பாருங்கள், அந்த இந்த இருக்கா, இதில் டிக் பண்ணிக்கோங்க. சரியா, இதை டிக் பண்ணிவிட்டு இப்போ நம்ம என்ன செய்யணும்னா அந்த ப்ளீஸ் செலக்ட்னு இருக்கு பாருங்கள், இதில் நம்ம கொடுத்துட்டு நம்ம இப்போ எங்கே இருக்கோம், நான் ரியாத்தில் இருக்கிறேன். ஓகே, ரியாத்தில் நம்ம அதை கொடுத்துட்றோம். கொடுத்துட்டு இந்த நெக்ஸ்ட் இருக்கு பாருங்கள், நெக்ஸ்ட்டு கொடுத்துட்றோம். நெக்ஸ்ட்டு கொடுத்தோன்னா இந்த மாதிரி வரும். இந்த மாதிரி வந்தோடனேயும் இப்போ இது வந்து எப்படின்னா எந்த ஏரியாவில் எந்த டிரைவிங் ஸ்கூலுக்கு நம்ம போகிறோம் அப்படிங்கிறது தான். இப்போ நம்மளுக்கு வந்து இங்கே பக்கத்தில் அப்படின்னு பார்த்தா எங்கே இருக்குன்னா நமக்கு வந்து இது இருக்குது, இது தக்கசுசி டிரைவிங் ஸ்கூல் இருக்குது. இந்த இருக்கு இல்லையா, இந்த இருக்குது டிரைவிங் ஸ்கூல் தக்கசுசி. இப்போ நம்ம இதை அந்த பச்சை கலரில் இருக்குல்ல, இதை நம்ம டிக் பண்ணுறோம். டிக் பண்ணோடனே அந்த செலக்ட் இருக்கு பாருங்கள், அந்த செலக்ட் கொடுக்குறோம். செலக்ட் கொடுத்தோன்னே வந்துடும். அடுத்த பேஜ் வந்துடுமா? அடுத்த பேஜ் வந்தோடனே இப்போ இதில் எது எதெல்லாம் நமக்கு அவைலபிள் இருக்குது அப்படிங்கிறத காமிக்கி. இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து 10வது மாதம் நடக்கு. ஆனால் நமக்கு டேட்டு எப்போ இவங்களுக்கு இருக்கிறதே, எப்போ அப்பாயின்மெண்ட் இருக்கிறதே எப்போன்னு பார்த்தீங்கன்னா 12வது மாதம் தான் இருக்குது. ஓகேவா, அந்த பார்த்தீங்கன்னா 12, 10ஆம் தேதி 12ஆம் மாதம், 11ஆம் தேதி 12ஆம் மாதம் இப்படி தான் இருக்குது டேட்லாம். ஓகே, இப்போ நம்ம இந்த 10ஆம் தேதி 12ஆம் மாதம், அதாவது இப்போ என்னது அக்டோபர், நவம்பர், டிசம்பர், அதாவது டிசம்பர்லாம் இருக்குன்னு சொல்லி காமிக்குது. இப்போ நம்ம இது உள்ள போகிறோம். இது உள்ளன்னா இப்படி போகணுமா, அப்படி உள்ள போகிறோம்.
இந்த பேஜில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அதாவது என்ன போட்டிருக்காங்க அப்படின்னு சொன்னால் இப்போ நம்ம வந்து அதாவது நம்ம அந்த லைசன்ஸ் வாங்குறக்காண்டி நம்ம போகிறோம் இல்லையா, அங்கே போகும்போது என்ன கொண்டு வரணும் அப்படிங்கிறத போட்டிருக்காங்க. அதாவது நம்மளோட ஒரிஜினல் இது இக்காமாவை கொண்டு போகணும். ஓகே, இக்காமாவை கொண்டு போய் காமிக்கணும் அப்படிங்கிறத போட்டிருக்காங்க. அது போக எந்த பிரான்ச் அப்படிங்கிறத போட்டிருக்காங்க. நம்ம தக்கசூசியில் போட்டிருக்கோம் அப்படின்னா தக்கசூசி டிரைவிங் ஸ்கூல் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. அது போக பார்த்தீங்க அப்படின்னா ரியாத்தில் இருக்குது. அந்த டேட் என்ன அப்படிங்கிறத அப்பாயின்மெண்ட் டேட்டு அந்த இது எல்லாமே, அதாவது அரபி டேட்லேயும் போட்டிருக்காங்க, இங்கிலீஷ் டேட்லேயும் போட்டிருக்காங்க இந்த பேஜில். ஓகே, அப்புறம் பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் அப்பாயின்மெண்ட் டீட்டெயில்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து கன்ஃபார்ம் பண்ணுங்கள்.
பண்ண உடனே பார்த்தீங்கன்னா ஓகே, அவ்வளோதான், வேலை முடிஞ்சிச்சு. ஓகே, இப்போ நமக்கு வந்து அந்த QR code இருக்கு பாருங்கள், இதுதான் நம்மளோட அந்த QR கோடு. அது போக பார்த்தீங்கன்னா இதில் வந்து நம்ம ஃபுல் டீட்டெயில் வந்துடும். நம்ம பேர், அது போக நம்மளோட டைம் டீட்டெயில்ஸு எல்லாமே வந்துடும். அது போக இந்த கீழே இருக்குது பார்த்தீங்களா பிரிண்ட்டுன்னு இருக்குது பார்த்தீங்களா, இந்த பிரிண்ட்டு நீங்கள் கொடுத்தீங்கன்னு சொன்னால் இந்த பிரிண்டில் நீங்கள் கொடுத்தோன்னே என்ன ஆகும்னா பிரிண்ட்டு டிக்கெட்டை வந்து பிரிண்ட் பண்ணவான்னு சொல்லி கேட்கும். நீங்கள் எஸ் கொடுத்தீங்கன்னு சொன்னால் இது வந்து எப்படின்னா PDF ஃபைலாக உங்களுக்கு வந்து சேவ் ஆகும். ஓகே, PDF ஃபைலாக நீங்கள் சேவ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த இடத்துல இதுதான் நம்மளோட டிக்கெட்டு. இந்த டிக்கெட்டை கொண்டு போய் நீங்கள் எத்தனாம் தேதியோ எத்தனை டைமோ அந்த டயத்துக்கு கொண்டு போய் நீங்கள் இதை கொண்டு போய் என்ன செய்யணும்னா அவங்க வாசலில் ஒரு செக்யூரிட்டி நிற்பாங்க பார்த்துவாங்க. அவங்க செக்யூரிட்டிகிட்ட இந்த இதை நீங்கள் காமிக்கணும். ஏன்னா இதை காமிச்சா தான் அவங்க அந்த செக்யூரிட்டியே உள்ளே விடுவாங்க. ஓகே, இதை காமிச்ச உடனே அவங்க இந்த டைம் டேட்டு எல்லாத்தையும் பார்ப்பாங்க. கரெக்டாக இவங்க அந்த டேட்டுக்கு வந்திருக்காங்களா, அந்த டயத்துக்கு வந்திருக்காங்களான்னு சொல்லி பார்த்துட்டு ரைட்டு ஓகேன்னு சொல்லி அவங்க சொல்லுவாங்க. அந்த இருக்கு பாருங்க அந்த பில்டிங்குள்ளே போங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நேராக நீங்கள் இங்கேருந்து நீங்கள் போகும் செக்யூரிட்டி நீங்கள் காமிச்சிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த இருக்கு பார்த்தீங்களா, இந்த டைம் தெரியுதா உங்களுக்கு, இந்த டைம் டேட்லாம் போட்டுருக்காங்க பாருங்கள். ஓகே, எல்லாமே அரபியில் வந்திருக்கு. இதுதான், இதை அவங்க பார்த்துட்டு உள்ளே அனுப்புவாங்க. நீங்கள் செக்யூரிட்டி நின்று பேசிகிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அப்படியே செக்யூரிட்டி நின்று அப்படி நேராக அப்படி பார்த்தீங்கனாலே அந்த பில்டிங் தெரியும். ஓகே, அந்த பில்டிங்குள்ளே நீங்கள் போயிட்டு திருப்பி பார்த்தீங்கன்னு சொன்னால் நேராக அவங்களோட நீங்கள் உள்ளே போனோடனே அவங்க வந்து இந்த இதெல்லாம் கேட்க மாட்டாங்க, இந்த டிக்கெட் அவங்க கேட்க மாட்டாங்க. சிலவங்க கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அதனால் அவங்க வச்சுக்குவாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்படி கேட்டால் கொடுங்க, இதை காமிங்க. அப்படி இல்லை அப்படின்னா டேரெக்டாகவே என்ன செய்வாங்கன்னா உங்களோட இக்காமா கேட்பாங்க. உங்களோட இக்காமா கேட்பாங்க. நீங்கள் இக்காமா கொண்டு கொடுத்த உடனேயுமே என்கிட்ட வந்து என்ன செஞ்சாங்கன்னா இக்காமாவெல்லாம் கூட கேட்குற பார்த்தாங்க. நான் போன உடனேயுமே என்ன செஞ்சாங்கன்னா உங்கள் லைசன்ஸ் தாங்க, பழைய லைசன்ஸை கொடுங்கன்னாங்க. என்னோடய பழைய லைசன்ஸை கொடுத்தேன். பழைய லைசன்ஸை கொடுத்த உடனே பார்த்தீங்கன்னா அந்த லைசன்ஸை வாங்கி வச்சுக்கிட்டு அவங்க டக்குன்னு புது லைசன்ஸை நான் போனதுக்கப்புறம் தான் பிரிண்டே பண்ணாங்க. பிரிண்ட் பண்ணி என் கையில் கொடுத்துட்டாப்புல. நம்ம அதை வாங்கிட்டு அப்படி வந்தாச்சு. ஓகே, இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த டீட்டெயில்ஸு. அதாவது எப்படி புக் பண்ணணும், அதாவது இது வந்து ரினியூவல் பண்ணுறது கிடையாது. இது வந்து என்னதுன்னா நம்ம ரினியூவல் பண்ண லைசன்ஸை நம்ம கையில் வாங்க போகிறது. ஓகே, அதாவது ரினியூவல் பண்ணிடலாம், ஆனால் அந்த லைசன்ஸை வந்து நம்ம கையில் வாங்குறது எப்படி அப்பாயின்மெண்ட் போட்டு போகணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம மீண்டும் அடுத்த வீடியோவில் நம்ம சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.